Praise the Lord. இந்த லெந்து கால தியான நேரத்திற்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். அடுத்த சில நிமிடங்கள் என்னோடு நீங்கள் இணைந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். விசேஷமா தெய்வீக சுகத்தை பற்றி உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். ஏன்னா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வியாதியை குறித்த பயத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் தேவன் என்னை எப்படி விடுதலையாக்கினாரோ அதே போல உங்களையும் இந்த சத்தியத்திற்குள்ளாக நடத்தி அந்த தெய்வீக சுகத்தை அனுபவிக்க நான் உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன். இந்த சேனல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் என்னோடு இணைந்திருக்கிறது மிகுந்த சந்தோஷம். இந்த லெந்து காலத்துல 40 நாட்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர எல்லா நாட்களிலும் தெய்வீக சுகத்தை பற்றி தியானிக்க போகிறோம். ஏன் தெய்வீக சுகத்தை பற்றி தியானிக்க வேண்டும்? நம்ம வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு வியாதியை பத்தி கேள்விப்பட்டோம்னா வியாதியை பத்தினா பயம் நமக்கு வந்துருது. நம்ம வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன பயம் வருது, இவங்களுக்கு வந்தா நமக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லி. எதை கேட்கிறோமோ அது நமக்குள்ள உணர்வாக மாறி அதுவே நம்முடைய சரீரத்திலும் வெளிப்பட தொடங்குகிறது. ஒரு வியாதியை குறித்த செய்தி வியாதி பயத்தையும் வியாதியும் கொண்டு வருமானால், சுகத்தை பற்றிய செய்தி விசுவாசத்தையும் சுகத்தையும் உங்களுக்குள்ள கொண்டு வரும். சுகத்தை பற்றிய செய்தி விசுவாசத்தையும் சுகத்தையும் உங்கள் சரீரங்களில் கொண்டு வரும். நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதைத்தான் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். அடுத்த 40 நாட்கள் தினமும் இந்த வீடியோ மூலமா உங்களோடு தெய்வீக சுகத்தை பற்றி பேசும்போது ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து கேளுங்க. கேட்க கேட்கவே உங்களுக்குள்ள மாற்றம் வரும். நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாட்கள்ல இந்த போதனைகளை, இந்த சத்தியத்தை கேட்கும் போதே அநேகர் விடுதலையாக போகிறீர்கள். அநேகருடைய வியாதிகள் சுகமாக போகிறது. ஒரு நாள் பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது வேதம் சொல்லுகிறது, பிறவியிலிருந்தே சப்பானியாக இருந்த ஒரு மனுஷன் அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தான். கர்த்தருடைய வார்த்தையை பவுல் பிரசங்கம் பண்ணுகிறார், அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சுகமாகுவதற்கு ஏதுவான விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று பவுல் கண்டு அந்த மனிதனை சுகமாக்குகிறார். நீங்கள் கேட்கும் போதே வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். நீங்கள் இந்த வீடியோ மூலமா பார்த்து இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கும் போதே உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரும், தெய்வீக சுகம். இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்தார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறோம். அதே நேரத்துல சிலுவையினால் நமக்கு கிடைக்கிற ஒரு நன்மை என்னன்னா சுகம். நம்முடைய சுகத்திற்காக அவர் காயப்பட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ ஒவ்வொரு படிப்படியாக உங்களுக்கு இந்த சுகத்தை பற்றிய வேத வாக்கியங்களை எடுத்து காண்பித்து உங்களோடு பயணித்து இந்த சுகத்தை நீங்களும் அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சில வருஷங்களுக்கு முன்பாக எனக்கு பர்சனலா ஒரு வியாதியை குறித்த பயம் பயங்கரமா என்னை பிடிச்சிருச்சு. ரொம்ப பயந்தேன் வியாதியை குறித்து. இந்த வியாதி எனக்கு இருக்குமோ, அந்த வியாதிக்குரிய அறிகுறிகள் எல்லாம் எனக்கு இருக்கிறது, அந்த வியாதிக்குரிய எல்லா வலிகள், அந்த ஸ்மெல் எல்லாம் பாடியில் அடிக்குது. அப்போ என்னுடைய மனைவியை கூட்டிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போறேன், செக் பண்றேன், மருத்துவர்கள் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா என்னுடைய சரீரத்துல அந்த சிம்டம்ஸ் இருந்துட்டே இருக்குது, மிகுந்த பயம். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், வியாதி ஒரு கஷ்டம்னா அதை விட பெருசு என்னன்னா வியாதியை குறிச்ச பயம். வியாதி வந்தவங்க கூட போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, மெடிசின் எடுக்கிறாங்க, அவங்க கியூர் ஆகுறாங்க. ஆனா இந்த வியாதியா இருக்குமோ என்கிற பயத்தில் இருக்கிறவர்களால் தூங்க கூட முடியறதில்ல, ஃப்ரீயா இருக்க முடியறதில்ல, எல்லா இடத்துலையும் நார்மலா இருக்க முடியல, ஒரு பயம் உள்ள இருந்துகிட்டே இருக்கு. அப்படி நான் கஷ்டப்பட்ட போது எனக்கு நான் செய்த ஒரு காரியம் என்னன்னா, ஒரு நாள் எனக்குள்ள ஆண்டவர் பேசுறார், பைபிள்ல இருக்கிற தெய்வீக சுகத்தை பற்றிய வசனங்களை எடுத்து படிக்க சொல்லி. உடனே நான் அந்த வசனங்களை எல்லாம் எழுதி உரிமை கொண்டாடி சொந்தம் கொண்டாடி எனக்கு சொந்தமான விதத்தில் அந்த டைரியை எடுத்து எடுத்து நான் படிக்க ஆரம்பித்தேன். எப்படி அந்த பயத்திலிருந்து நான் வெளியே வந்தேனே தெரில. அற்புதமா அந்த வேத வசனங்கள் என்னுடைய மனதில் விடுதலை கொடுத்து, என்னுடைய சரீரத்திலும் விடுதலை கொடுத்து, வியாதியின் பயமும் இல்லாமல் வியாதியும் இல்லாமல் விடுதலையோடு வாழ எனக்கு ரொம்ப உதவியா இருந்தது. இந்த நாட்கள்ல உங்களையும் அப்படிப்பட்ட மேலான அனுபவத்திற்குள்ள நான் அழைத்து வர விரும்புகிறேன். என்னை ஆசீர்வதித்த தேவன் உங்களுக்கும் இந்த வெளிப்பாடுகளை கொடுத்து உங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால இந்த நாட்கள்ல தினமும் நீங்கள் கேளுங்கள், கேப் விட்டுறாதீங்க. டே 1 டே 2ன்னு சொல்லி நம்பர் போட்டு ஒவ்வொரு நாளும் அந்த டிவோஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் இணைந்து ஆசீர்வதிக்கப்படுங்கள், மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். இதை நீங்க டெய்லியும் கேட்கறதுனால நீங்க ஆசீர்வதிக்கப்படுறீங்க. அதே நேரத்துல இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணா, லைக் பண்ணா, கமெண்ட் பண்ணா இன்னும் இந்த வீடியோ நிறைய பேரை ரீச் பண்றதுக்கு நீங்க உதவி செய்றீங்க. ஸோ இதை செய்து மற்றவர்களுக்கும் நீங்கள் ஆசீர்வாதமா இருக்க உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரைட், இன்னைக்கு டே 1. இந்த முதல் நாள்ல வியாதியே இல்லாத உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சதுண்டா? நம்ம பார்க்குறோம், நம்மளை சுத்தி பல இடங்கள்ல ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் பத்திய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், ட்ரீட்மெண்ட்ஸை பத்தி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ். நம்ம எங்க கிளம்புனாலும் ஆம்புலன்ஸ் சவுண்டு அடிக்கடி கேட்குது. ஒரு நாளைக்கு பல முறை கேட்கிறோம். பல பேர் வியாதியில பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போகிறார்கள். இப்படி நம்முடைய குடும்பத்துல யாரோ ஒருவர் சிக்கா இருக்கிறாங்க, நமக்கு தெரிந்த குடும்பத்துல யாரோ ஒருவர் சிக்கா இருக்கிறாங்க. இந்த வியாதி என்பது ஒரு நபரை மாத்திரம் பாதிப்பதில்லை, குடும்பத்தின் சமாதானத்தை பாதிக்குது, பொருளாதாரத்தை பாதிக்குது, அவர்களுடைய சந்தோஷத்தை அது கெடுக்கிறது. இப்படி வியாதி பல கோணத்தில் மனிதர்களை பாதித்து கொண்டிருக்கும் போது வியாதியே இல்லாத உலகம் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலில் ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்த போது வியாதி என்கிற ஒன்றே இல்லை.
God created world. தேவன் படைத்த உலகத்துல there was no sickness. அங்க வியாதி என்பது இல்லை. ஒருவேளை வியாதி இருந்திருந்தா ஆண்டவர் அங்கேயே ஒரு மருத்துவமனை கூட கட்டியிருக்கலாம். தேவன் மனிதனுக்கென்று படைத்து கொடுத்த ஏதேனில் அமைத்து கொடுத்த தோட்டத்தில் வியாதி என்பது இல்லை, வலி என்பது இல்லை, வேதனை என்பது இல்லை. தேவன் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார் என்றால் அவனுக்கு வலி இருக்கக்கூடாது, வேதனை இருக்கக்கூடாது, வியாதி இருக்கக்கூடாது. சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஒரிஜினல் டிசைன். மனிதனை படைத்த போது தேவன் அப்படிதான் படைத்தார். இன்றைக்கும் நிறைய பேர் எப்படி நினைச்சுக்கிறாங்கன்னா, கர்த்தர் தான் வியாதிக்கு காரணம், ஆண்டவர் தான் வியாதியை கொடுக்கிறாரு, ஆண்டவர் நமக்கு ஏதோ கற்றுக் கொடுக்கிறார். இல்லை, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் வியாதியை கொடுக்கிறவர் அல்ல. வியாதிக்கான காரணம் ஆண்டவர் அல்ல. ஒருவேளை உங்களுடைய சரீரத்திலோ அல்லது உங்களுடைய உறவினர்களுடைய சரீரத்திலோ பலவீனம் இருந்துச்சுன்னா சில நேரங்களில் நம்ம இப்படி யோசிச்சிருப்போம், அதாவது தவறு செஞ்சிருப்போம், அதனாலதான் இந்த வியாதியை கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி வேதத்துல கூட சில பகுதிகளை எடுத்து கர்த்தர் அனுமதிக்கிறதுனாலதான் வியாதி வருது அப்படின்னே நம்ம என்ன பண்ணியிருக்கலாம்னா நம்பி இருக்கலாம். பல காரியங்களை நாம் தவறாக நம்பி இருக்கிறோம். பாருங்க, இப்ப எங்கிட்ட வந்து நீங்க ஒரு 10 rupees கேட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன், 100 rupees கேட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன். எங்கிட்ட வந்து ஒரு 1 crore கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கிட்ட அவ்வளோ இல்லை. எங்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ வியாதியை கர்த்தர் கொடுக்கிறார் அப்படின்னா வியாதியை கர்த்தர் வச்சிருக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோமா? தேவனிடத்தில் இல்லாத ஒன்றை அவரால் கொடுக்கவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு வேற்றுமையின் நிழல் கூட இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தீமை செய்யாதவர், அவரிடத்தில் தீமை என்பது இல்லை. அப்போ God is not the author of sickness அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த நாள்ல ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த தியானத்தை கேட்கும் போதெல்லாம் உங்களுடைய இருதயத்தை தொடுகிற அந்த வெளிப்பாடை அந்த நாள் முழுவதும் தியானிங்க. உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற தப்பான அண்டர்ஸ்டாண்டிங்கை கரெக்ட் பண்ணுங்க. இந்த சரியான சத்தியம் உங்க மைண்ட்ல இருக்கிற பொய்யை வெளியேற்றட்டும். வேதத்துல பாக்குறோம், பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். நிறைய பொய்களை நம்ம மனதுல போட்டு வச்சிருக்கிறான். நீ சுகமாக முடியாது, நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க, அதனாலதான் கர்த்தர் உனக்கு ஏதோ பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காக இந்த வியாதியை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பொய்களை நம்முடைய மனதில் அவன் பேசி வைத்திருக்கிறான். ஆனால் நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இந்த நாட்கள்ல விசேஷமா பரிசுத்தாவியானவர் உங்களை விடுதலையாக்குவதற்காகவே, அந்த பொய்களை எல்லாம் வெளியேற்றுவதற்காகவே சத்தியத்தை இந்த சேனல் மூலமா உங்களுக்கு கொண்டு வருகிறார். இந்த சேனலை டியூன் பண்ணி நீங்க கேட்கிறீங்களா? இந்த வார்த்தை நிச்சயம் உங்களை விடுதலையாக்கும். சோ தேவன் வியாதியை உருவாக்கவில்லை, தேவன் வியாதியை படைக்கவில்லை, வியாதிக்கு காரணம் தேவன் இல்லை. உடனே நமக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப எப்படி பிரதர் வியாதி வந்துச்சு? வியாதி எங்கிருந்து வந்துச்சு? வேதத்துல வாசிக்கிறோம், ஒரு மனிதனாலே பாவமும் அந்த பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் வந்தது என்று ரோமர் 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஒரு மனிதனாலே பாவமும் பாவத்தினாலே மரணம், இந்த மரணம் தான் வியாதியா வந்து மரணமா முடியுது. அப்ப பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம், இங்கதான் வியாதி என்கிறது வருது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் வரைக்கும் மனுஷனுக்கு வியாதினா என்னன்னு தெரியாது, வலினா என்னன்னு தெரியாது, அவனுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தான். எப்பொழுது பாவம் வந்ததோ அப்பொழுதுதான் அந்த பாவத்தின் விளைவாக சாபமும் வியாதியும் மரணமும் மனிதனை ஆட்கொள்ள தொடங்கினது. சரி, இன்னைக்கும் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்களே பிரதர், வியாதி எல்லாருக்கும் தானே இருக்குது, வியாதி யாரையும் விட்டு வைக்கலையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் வேதத்தை நாம் படித்து பார்த்தால் பழைய ஏற்பாட்டின் காலத்திலேயே ஆதியிலிருந்தே தேவன் சுகமாக்குகிற வேலையும் தொடங்கிவிட்டார். ஒரு பக்கம் பிசாசு வியாதியை கொண்டு வந்தா இன்னொரு பக்கம் கர்த்தர் சுகமாக்கிட்டு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். எகிப்தியருக்கு வந்த வியாதிகளில் ஒன்றும் உங்களுக்கு நான் வர விட மாட்டேன். I am your healer என்று சொல்லுகிறார். God introduces himself as a healer. தேவன் தம்மை தாமே பரிகாரியாக மருத்துவராக அறிமுகப்படுத்துகிறாரே ஒழிய வியாதியை கொடுத்து வேதனைப்படுத்துகிறவராக அவர் அறிமுகப்படுத்தவில்லை. He is a healer. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்து 40 ஆண்டுகள் வனாந்தரத்திலே அவர்கள் பயணம் செய்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அந்த கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. What a world it was. எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அத்தனை லட்சம் ஜனங்கள் ஒரு பிரயாணத்தில் வனாந்தரத்தில் இருக்கிறார்கள். அந்த கோத்திரத்தில்னா அந்த தேசத்தில் அந்த கூட்டத்தில் பலவீனப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை. இதைத்தான் நான் சொல்லுகிறேன், வியாதியே இல்லாத உலகம் எப்படி இருக்கும்? எங்கெல்லாம் தேவன் ஆளுகை செய்கிறாரோ அங்கு வியாதியே இல்லை. தேவன் இந்த பூமியில மனுஷனை படைத்து வைத்த போது அவனுக்கு வியாதியே இல்லை. பாவத்தினாலே வியாதி வந்தது. மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஆண்டு கொண்ட போது அவர்களுக்கு வியாதியே வரவில்லை. அந்த கோத்திரத்தில் பலவீனப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லையே. வேதம் முழுவதும் நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா, அதாவது வியாதி வருவதற்கு நம்ம பல காரணங்களை சொல்லலாம். பிசாசு கொண்டு வந்துட்டான் பிரதர், ஏதாவது எனக்கு விரோதமா ஒரு ஆயுதம் உருவாக்கப்பட்டதுனால என் சரீரத்துல வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வியாதிக்கு இன்னைக்கு மருத்துவ உலகமோ நாமோ பல காரணங்களை சொல்லலாம். அவங்க சரியா அவங்க உடம்ப பார்த்துக்கல, அவங்க சரியா சாப்பிடல, அவங்க சரியா மருத்துவம் எடுத்துக்கல, வயசாயிருச்சு, அதனால அவங்களுக்கு வியாதி வந்துருச்சு. வியாதிக்கு நீங்க காரணம் சொல்லுவீங்கன்னா சுகத்திற்கு அதை விட அதிக காரணங்கள் இருக்கிறது. அடுத்த சில நாட்கள் நீங்கள் ஏன் சுகமா இருக்க வேண்டும் என்கிற காரணத்தை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். You should claim your healing. உங்களுடைய சுகத்தை உங்கள் சரீரத்தில் நீங்கள் தைரியமாக உரிமை கொண்டாடலாம். ஏன் உரிமை கொண்டாடலாம்? கர்த்தர் உங்களுக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். ரைட். இந்த இஸ்ரவேல் ஜனத்தின் கோத்திரத்திலே ஒருவனும் பலவீனப்பட்டவன் இல்லை, ஒருவராகிலும் பலவீனப்படவில்லை. அப்படின்னா சுகமாய் கர்த்தர் பாதுகாக்கிறார், வியாதி இல்லாமல் பாதுகாக்கிறார், வியாதி வந்தவர்களையும் சுகமாக்குகிறார். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளை சுத்தி நிறைய விஷயம் நடக்கிறதுனால அது நிஜமல்ல. You should always believe in the higher reality. இயேசு இந்த பூமியில ஊழியம் செய்த நாட்கள்ல அநேகரை சுகமாக்குனார். வியாதி இருந்துச்சா? ஆமா, வியாதி இருந்துச்சா. அதை விட உண்மை என்னன்னா சுகமாக்குகிறவர் வந்திருக்கிறார். வியாதி சரீரத்துல இருக்குது பிரதர், ஆமா உண்மைதான். ஆனா இயேசு வந்தார்னா அந்த வியாதி சுகமாகிறது. இயேசு இந்த பூமியில வந்து வாழ்ந்த நாட்களிலெல்லாம் அவருடைய ஊழியத்தில் 3/2 பங்கு அவர் செய்த ஊழியமே வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிற ஊழியம். பாருங்க, இயேசு தேவகுமாரன்னு நம்ம நம்புறோம். இயேசு சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான்னு சொல்றாரு. இயேசுதான் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம்னு நம்ம நம்புறோம். இயேசுதான் பிதாவினுடைய ஒரே பேரான குமாரன்னு நம்ம நம்புறோம். ஒரு 3.5 வருஷம் ஊழியம் செய்யறார். இந்த 3.5 வருஷத்துல சுவிசேஷங்களை படிச்சு பார்த்தா அநேகர் வருகிறார்கள். சகல வியாதியஸ்தர்களையும் சகல நோயாளிகளையும் அவர் குணமாக்கினார். அந்த வார்த்தைகளை நம்ம கோடிட்டு படிக்கணும். சகல வியாதியஸ்தர்கள் சகல நோய்களையும் குணமாக்கினார். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். பாருங்க, எத்தனையோ பேர் அவர்கிட்ட வந்தாங்க. சில நேரங்கள்ல அந்த நாட்கள்ல இருந்த ரிலீஜியஸ் லீடர்ஸ், மத தலைவர்கள் கூட இயேசுவினிடத்தில் ஆர்கியூ பண்றாங்க, இவங்களை இன்னைக்கு நீங்க சுகமாக்க கூடாதுன்றாங்க. இன்னைக்கு ஓய்வு நாள், இன்னைக்கு சுகமாக்காதீங்க, நாளைக்கு சுகமாக்குங்கன்னா. அங்கதான் இயேசு கோவப்பட்டு என்ன சொல்றாருன்னா, இத்தனை நாள் கஷ்டப்பட்டவன் இன்னொரு நாள் கஷ்டப்படணுமா? இல்ல, இன்னைக்கே அவன் சுகமாகட்டும்னு சொல்லி சுகத்திற்காக போராடினவர் தான் இயேசுவை ஒழிய வியாதியை கொடுக்க போராடவில்லையே. ஒரு மனிதனை கூட, வியாதியிலிருந்த ஒருவரை கூட பார்த்து ஆண்டவர் தான் உனக்கு இந்த வியாதியை கொடுத்திருக்கிறார் என்று ஒரு இடத்தில் கூட இயேசு சொல்லவில்லையே. அத்தனை வியாதியஸ்தர்களையும் சுகமாக்கினார். இன்னும் சொல்ல போனா அந்த நாட்கள்ல குணப்படுத்த முடியாத வியாதின்னு சில வியாதிகள் இருந்தது. அதுல ஒன்று குஷ்டரோகம். குஷ்டரோகம் பிடித்தவர்கள் ஊருக்கு வெளியே தான் இருக்க வேண்டும். ஏனால் அது தொற்று வியாதி. அந்த வியாதி ஒருவருக்கு வந்தால் கட்டாயம் அவர்கள் மரித்து விடுவார்கள். அவர்கள் மரித்தால் பரவாயில்ல, அவங்களால மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஊரை விட்டு வெளியே ஒதுக்கி வைத்திருக்கும் போது அந்த குஷ்டரோகிகளையும் இயேசு சுத்தமாக்கினார் என்றால் சுகமாக்க தேவன் விரும்புகிறார். தம்முடைய ஜனங்கள், அவருடைய பிள்ளைகள், மனிதர்கள் சுகமாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதை நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் உங்க மேல எவ்வளவு பிரியமா இருந்தா நீங்க நல்லா இருக்கணும்னு விரும்பார். இன்னைக்கு ஒரே ஒரு காரணத்தை நான் சொல்லி முடிக்கிறேன், உங்களோட சேர்ந்து ஜெபித்து. தேவன் உங்கள் மேல் மிக பிரியமா இருக்கிறதுனால் நீங்கள் சுகமாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்க ஒரு வேளை பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க யோசிக்கலாம், எனக்கு ஒரு சுகம் கிடைச்சா பரவாயில்லையே, எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல சுகம் கிடைச்சா பரவாயில்லையே, என் பிள்ளைக்கு இந்த வியாதியிலிருந்து சுகம் கிடைச்சா பரவாயில்லையேன்னு நீங்க விரும்புறீங்களா? நான் சொல்றேன், உங்களை விட அதிகமா நீங்க சுகமாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். God wants you to be healed. நீங்கள் சுகமாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏன் சுகமாகணும்னு விரும்புகிறார் தெரியுமா? உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பினாலே. நம்முடைய குடும்பத்துல ஒருவர் வியாதியில பாதிக்கப்படும் போது நம்ம துடிக்கிறோம். அவர்களை சுகமாக்குவதற்கு என்னவெல்லாம் செய்யணுமோ செய்யறோம். ஏன்னா அதை செய்ய வைப்பது என்ன தெரியுமா? அவர்கள் மேல் நாம் வைத்திருக்கிற அன்பு. நம்முடைய பெற்றோர்கள் மேல் வைத்திருக்கிற அன்பினால அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கிறோம். நம்ம பிள்ளைகள் மேல வைத்திருக்கிற அன்பினால அவங்க வியாதியில கஷ்டப்படக்கூடாது, சுகமாகிறதுக்கு நான் என்ன வேணா செய்யறேன்னு சொல்றோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தில் அப்படின்னா உலகத்தில் இருக்கிற மனிதர்களில் அன்பு கூர்ந்தார். God loves you so much. உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நீங்க கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறார். கெட்டு போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? எந்த வியாதியும் உங்களை கெடுக்கக்கூடாது, எந்த வியாதியும் உங்க சமாதானத்தை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனையே கொடுத்திருக்கிறாராம். யோசிச்சு பாருங்க, தன்னுடைய ஒரே பேரான குமாரனையே கொடுத்துட்டாருன்னா அப்படின்னா உங்க மேல அவ்வளோ உயிரே வச்சிருக்கிறார். இன்னைக்கு ஒரு வேளை ஒரு கஷ்டம் வருது, ஒரு 2 பிள்ளைகளை வச்சிருக்கீங்க அப்படின்னா பாவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்க ஒரு பிள்ளைய கொடுத்துருங்க அப்படின்னா நம்மளால கொடுத்துட முடியுமா? 2 பிள்ளைகளை வைத்திருக்கிறவர்களே ஒரு பிள்ளையை கொடுக்க முடியாதுன்னா ஒரே பேரான குமாரனே நமக்காக கொடுத்துருக்கிறாருன்னா நம்ம மேல எவ்வளோ அன்பு பாருங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறதுனால நீங்க சுகமா இருக்கணும்னு விரும்புறார். உங்களுடைய வியாதிகளை குணமாக்கணும்னு விரும்புறார். நீங்க ஆரோக்கியமா சந்தோஷமா வேதனை இல்லாம இருக்கணும்னு விரும்புறார். அதனாலதான் நிறைய இடங்கள் இயேசு சொல்லியிருக்கிறார், உன் வேதனை நீங்கி நீ சுகமா இரு என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்துல நம்ம வாசிக்கிறோம், தம்முடைய ஒரே பேரான குமாரனையே கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அவரோடு கூட உங்களுக்கு சுகத்தை கொடுக்காதிருக்கிறது எப்படி? இப்போ நீங்க என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, தேவன் அவருடைய ஒரே பேரான குமாரனையே எனக்காக கொடுத்தார் என்றால் அவரோடு கூட சுகத்தையும் எனக்கு கொடுப்பார்.
உங்களுடைய வியாதி நிச்சயம் சுகமாகும். தேவன் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். இன்னும் சொல்ல போனா உங்களை சுகமாக்க அவர் துடிக்கிறார். அவர் உங்கள் மேல் வைத்த அன்பினால் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி அவரை கொடுத்து உங்களை வாழ வைக்க விரும்புகிறார். ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. உங்களை கெடுக்கிற எதுவுமே அவரை டிஸ்டர்ப் பண்ணுது. பாருங்க, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுறான்னு சொல்றாருன்னா நம்ம மேல எவ்வளவு பெரிய அன்பு. இந்த முதல் நாள் லெந்து கால தியானத்துல தெய்வீக சுகத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு சில விஷயங்களை சொல்றேன். நீங்க சுகத்தோட இருக்கணும்ன்றதை ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். வியாதி தேவனிடத்திலிருந்து வருவதில்லை, சுகம்தான் தேவனிடத்திலிருந்து வருகிறது. தேவன் படைத்த உலகத்தில் வியாதி என்பதே இல்லை. நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே அழுகை, கண்ணீர், வியாதி, வேதனை எதுவும் இல்லை என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படின்னா பைபிளுடைய துவக்கத்திலையும் வியாதி இல்லை, கடைசியிலையும் வியாதி இருக்க போறதில்ல, நடுவுல தான் வியாதி இருக்கு. இந்த வியாதியும் மேற்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்கிறார். நீங்களும் நானும் தான் இந்த வியாதியை உலகத்திலிருந்து விரட்டி அடிக்க போகிறோம். எப்படி? அவருடைய தழும்புகளா. இந்த நாள்ல இந்த தியான நேரத்தில் என்னோடு இணைந்திருந்த உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். உங்களோடு சேர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் இந்த ஜெபத்துல என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். இந்த சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து பாக்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதை பார்த்து ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்களுடைய வாழ்க்கையிலும் சுகத்தை அவர்கள் அனுபவிக்கட்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை தோறும் மாலை 7 மணிக்கு ஜூம் வழியாக ஆன்லைன் ஃபெலோஷிப் நடக்கிறது. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் வீடுகளில் இருந்த வண்ணமாகவே அந்த மீட்டிங்ல நீங்க கலந்துக்கலாம். ரொம்ப நடைமுறையாய் நமக்கு தேவையான சத்தியங்களை அந்த நாட்கள்ல உங்களோட நான் போதிக்க விரும்புகிறேன். அதோடு கூட நம்முடைய ஊழியத்துல பைபிள் காலேஜ் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். லைஃப் பைபிள் காலேஜ் ஆன்லைன் வழியாக தமிழில் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் இணைந்து படிக்கலாம். இதை பற்றிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா 8344473333 என்கிற எண்ணிற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுதும் நம்ம ஜெபிக்க போறோம். யாரெல்லாம் வியாதியோடோ அல்லது வியாதியை குறித்த பயத்தோடு இருக்கிறீங்களோ இந்த ஜெபத்தில் என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். இதையே தியானிங்கள். தேவன் உங்களுக்கு வியாதியை கொடுக்கிறவர் அல்ல, உங்களில் இருக்கிற வியாதியை எடுக்கிறவர். இயேசுவின் நாமத்துல இந்த நாட்கள்ல இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே உங்களுக்குள்ள விசுவாசம் அதிகரிக்கட்டும். வியாதி உங்களிலிருந்து வெளியேறட்டும். அவருடைய சுகம் உங்கள் சரீரங்களில் வெளிப்படுவதாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள்ல உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன். அவருடைய சரீரங்களில் அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உம்மை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தீரே, உமக்கு நன்றி சொல்றோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் நேசிக்கிறீர். அவர்களுடைய சுக வாழ்வை விரும்புகிறீர். அவர்களுடைய வியாதி வேதனைகளை நீக்க விரும்புகிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள அந்த விசுவாசம் அதிகரிக்கட்டும். ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக கொடுத்தவர், அவரோடு மற்ற எல்லாவற்றையும் நீர் கொடுப்பீர். சுகத்தை கொடுப்பீர், பலனை கொடுப்பீர், ஆரோக்கியத்தை கொடுப்பீர், விடுதலை கொடுப்பீர். இந்த நாட்கள்ல உம்முடைய பிள்ளைகள் இந்த வசனங்களை கேட்க கேட்கவே அது அவர்களுக்கு அனுபவமாய் மாறுவதாக. வியாதியை பற்றிய பயங்கள் வெளியேறட்டும். வியாதி வலி வேதனைகள் அவருடைய சரீரங்களை விட்டு வெளியேறட்டும். உம்முடைய சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவருடைய வாழ்க்கையில நான் பேசுகிறேன். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Day 2ல நாளை தினத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.